Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஃபோன் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று வந்து Meeshoவில் ஆர்டர் பண்ணி வாங்கினோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் ஃபிஃப்டி ஒன் ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். ஒன் தேர்ட்டி ஒன்றுக்கும் ஆஃபர் இருந்தது. பட் புக் பண்ணப்போ நம்மளுக்கு வந்து அது வரல, ரிட்டன் கேன்சல் ஆயிடுச்சு. இது வந்து நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணுறப்போ ஒன் ஃபிஃப்டி ஒன்னுக்கு இருந்தது. இது வந்து கம்பி வந்து வளைக்கிற மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி இருந்தது. அதை பார்த்து தான் வாங்கினது. கிச்சனில் விண்டோவில் வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். கிளிப் மாதிரி இருக்கும் மாட்டுறது. ஸோ மாட்டிக்கலாம். நம்மளுக்கு குக்கிங் வீடியோ எடுக்க யூஸ் ஆகும்னு சொல்லி நம்ம வாங்கினது. கீழே ஸ்டாண்டு மாதிரி இல்லாமல் இது விண்டோவில் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா கம்பி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபோனுக்கும் மாட்டுறதுக்கு இந்த மாதிரி கிளிப் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஃபோனை வந்து வெர்டிக்கலாக ஹரிசாண்டல் எந்த மோடில் வேணால் நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் கம்பி வந்து வளைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக எனக்கு தெரியுது. ஆனால் குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. கிளிப்பு பார்த்திங்கன்னா ரொட்டேட்டாக ரவுண்டாக இருக்க இடத்துல வந்து மாட்ட முடியாது. அதாவது டேர்ன் ஆகிட்டே இருக்கும். ஃபோன் வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கலை. டேபிள் அந்த மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா கிளிப்பு மாதிரி போட்டால் ஸ்ட்ரைட்டாக நல்லா நிற்கும். ஃபோனும் ஓரளவு வெயிட்டாக இருக்கனால நம்மளுக்கு வந்து போட்டோன்னா கொஞ்சம் ஆடுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ஒரே இடத்துல நிற்கும். மற்ற யூஸ்ஃபுல்க்கு வந்து நல்லாயிருக்கும். அதாவது யூடியூப் வீடியோஸ் பார்க்குறதுக்கு, மற்ற சம்மந்தப்பட்ட படிப்புக்கு அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ணிக்க வசதியாக இருக்கும். நம்ம அடிக்கடி ஃபோனில் வீடியோ எடுக்கும்போது ஆன் ஆஃப் பண்ணுறனால இது ஷேக் ஆகிட்டே இருக்கும். நம்ம எடுத்து எடுத்துகிட்டு ஃபோனை அதில் வைக்கிறது கொஞ்சம் அந்த ஆங்கிள் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் விண்டோவில் போட்டு காட்டுறேன். இந்த விண்டோ கம்பி வந்து ரொட்டேட்டாக இருக்கிறனால இந்த மாதிரி நம்ம ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்குது. மாட்டும் போது ஸ்ட்ரைட்டாக ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது ஃபோனு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. பட் நம்ம எந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகுமா அப்படின்னு பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து Meeshoவில் அவைலபிளாக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ஒனுக்கு வாங்கினது. இதோட ரிவ்யூ வந்து அவ்வளோதான். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.